Hi friends, welcome back to News Tamil Online. India உட்பட உலகில் வந்து பல நாடுகள்ல செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று இரவுல தோன்றிய சந்திர கிரகணம் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு மேல நீடித்தது. முழுமையான கிரகணம் மட்டுமே சுமார் எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடித்தது. பொதுவா சூரிய கிரகணத்தை விட சந்திர கிரகணம் அதிக நேரம் நீடிக்கிறது ஏன்னு தெரியுமா? இதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம சூரிய கிரகணம்னா என்ன, சந்திர கிரகணம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்துடலாம்.
சூரிய கிரகணம்னா என்ன?
இப்போ சூரிய கிரகணம் அப்படின்னா சந்திரனோட நிழல் வந்து பூமிக்கு மேல விழும். அதாவது இடையில வந்து சந்திரன் வந்துரும்.
அப்போ ச-
சூரியன், சந்திரன், பூமி அந்த மாதிரி லைன்ல இருப்பாங்க.
அப்ப சந்திர கிரகணம்?
ஆஹ் சந்திர கிரகணம் அப்படின்னா பூமியோட நிழல் வந்து சந்திரனுக்கு மீது வந்து விழும். அதாவது இடையில வந்து பூமி வந்துரும். சூரியன், பூமி, சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீரீஸ்ல வருவாங்க. அந்த லைன்ல நேர்கோட்டுல வருவாங்க.
ஓகே, இது என்ன புரிஞ்சு. சந்திர கிரகணம் ஏன் அதிக நேரம் நீடிக்கிறது?
ஓகே, அது கொஞ்சம் காரணங்கள் இருக்கு. ஒன் பை ஒன்னா நம்ம அதை பார்க்கலாம், சரியா? இப்போ இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னா பூமியோட நிழலோட அளவு. பூமியோட நிழல் வந்து சந்திரனின் அளவை விட ரெண்டு புள்ளி ஆறு மடங்கு பெருசு. அதாவது சுமார் நைன் தௌசண்ட் கிலோமீட்டர் அகலம் கொண்டது. இப்போ சந்திரன் வந்து இந்த பெரிய நிழல் பகுதிக்குள்ள நுழைஞ்சு வெளியேற அதிக நேரம் எடுக்கும். இதுதான் சந்திர கிரகணம் நீண்ட நேரம் நீடிப்பதுக்கான முக்கியமான காரணம். செகண்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னா பூமியோட நிழலோட நீளம். பூமியோட நிழல் வந்து சுமார் பதினான்கு லட்சம் கிலோமீட்டர் தூரம் வரை நீண்டு இருக்கும். சந்திரன் பூமியில இருந்து ரொம்ப தொலைவுல இருந்தாலும் அது பூமியோட நிழலுக்குள்ள முழுமையாக மறைக்கப்படும். இதனாலதான் கிரகணம் முழுமையா நிகழுது. தேர்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னா சந்திரனோட வேகம். சந்திரன் வந்து பூமிக்கு அருகில இருக்கும்போது வேகமா நகரும். ஆனா அதே இது தொலைவுல இருக்கும்போது மெதுவா நகரும். ஆனா ஒரே வேகத்துலதான் நகரும். நம்மளுக்கு டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கிறதுனால அப்படி நம்மளுக்கு தோணும். ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருக்கும்போது கிரகணம் நடந்தா அது வந்து நீண்ட நேரம் நீடிக்கிறது மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஏன் அப்படின்னா ரொம்ப தூரத்துல இருக்கு. இன்னொன்னு வந்து என்னன்னா சைஸும் இதுக்கு வந்து மெயின் ஃபேக்டரா இருக்கு.
ஓகே, என்ன புரிஞ்சுது. அப்ப சூரிய கிரகணம் ஏன் குறைவான நேரம் நடக்குது?
ஆஹ் அதுக்கும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேக்டர்ஸ் இருக்கு. அது என்னதுன்னு நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா சந்திரனோட நிழலோட அளவு. சந்திரனோட நிழல் வந்து பூமியின் நிழலை விட ரொம்ப சின்னது.
சந்திரனோட நிழல் வந்து பூமி மீது முழுமையா விழும்போது சோலார் எக்லிப்ஸ் ஸ்ட்ரைப் வெறும் நூறுல இருந்து இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் அகலம் மட்டும்தான் இருக்கும். உம் இதனால கிரகணம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறைவான நேரம் மட்டும்தான் தெரியும். செகண்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னா பூமியோட நகர்வு. பூமி வேகமா நகர்ந்துட்டே இருக்கிறதுனால சூரிய கிரகணம் ஒரே இடத்துல நீண்ட நேரம் நீடிக்காது, நீண்ட நேரம் தெரியாது. இந்த நிழல் பட்டை வந்து ஒவ்வொரு இடமா வேகமா நகர்ந்துட்டே போகும். ஓகேயா? தேர்ட் ஃபேக்டர் என்ன அப்படின்னா சந்திரனோட நிலை. சந்திரன் வந்து பூமியில இருந்து தொலைவுல இருக்கும்போது அதன் நிழல் வந்து பூமியை அடையாது. ஓகேயா? அப்போ சூரியன் வந்து முழுமையாக மறைக்கப்படாம ஒரு வைர மோதிரம் போல தெரியும். இதை வந்து கங்கண கிரகணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் மிக குறுகிய நேரம் மட்டும்தான் நீடிக்கும்.
ம்.
ஓகேயா? உனக்கு இது புரிஞ்சிச்சா? ஏன் வந்து சந்திர கிரகணம் வந்து நிறைய நேரமும் சூரிய கிரகணம் வந்து கொஞ்ச நேரமா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு?
ஆ எனக்கு ஆ சூப்பராக புரிஞ்சு. சூப்பர். ஆ எனக்கு புரிஞ்சுது.
ஓகே, இதுக்கு மெயின் ஃபேக்டர் என்ன அப்படின்னா சைஸ், டிஸ்டன்ஸ்.
ஆ பொசிஷன்.
ஓகேயா? யா, பொசிஷன் எந்த இடத்துல எப்படி என்ன அது அப்படின்னு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஒண்ணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த முழு நிலவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்ல, அதாவது பௌர்ணமி. இந்த பௌர்ணமியை பேஸ் பண்ணி உலகத்துல நிறைய இடங்கள்ல நிறைய மதங்கள்ல வந்து வித்தியாசம் வித்தியாசமா ஃபெஸ்டிவல்ஸ் கொண்டாடுறாங்க. அதை பற்றி உனக்கு தெரியுமா ஏதாவது?
ஆ கொஞ்சம் தெரியும். சீனால, கொரியா, அ, நம்ம இந் ஹிந்து மதம், கிறிஸ்டியன், முஸ்லிம், வேற மெக்சிகோல நிறைய கண்ட்ரிஸ் எல்லாம் வேற வேற பேர்ல கொண்டாடுறாங்க.
ம் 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 ஓகே ஓகே கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம அதை பார்க்கலாம். ஓகேயா? ஃபர்ஸ்ட் வந்து சைனா மற்றும் கொரியால எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்ப்போம். சைனால இலையுதிர் காலத்துல நடுவுல கொண்டாடப்படும் ஷோங்குய்ஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்டிகை, இல்லை அப்படின்னா இது நிலவு பண்டிகை, மூன் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாங்க. இந்த நாள் வந்து ஒரு விடுமுறையும் கொடுத்துருவாங்க, லீவும் கொடுத்துருவாங்க. ஓகேயா? இது வந்து அறுவடை நிலவு நாள்ல கொண்டாடப்படுது. இதை வந்து அவங்க மூவாயிரம் வருஷத்துக்கு மேல கொண்டாடிட்டே இருக்காங்க. ஓகேயா?
எஸ்.
செகண்ட் கண்ட்ரி வந்து கொரியால. கொரிய கலாச்சாரத்திலையும் வந்து சுஹோக்ங்கிற மூன்று நாள் அறுவடை பண்டிகை இந்த முழு நிலவு நேரத்துல தான் கொண்டாடுறாங்க. இந்த பண்டிகையின் போது ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் இருப்பாங்க இல்ல, அவங்க எல்லாம் சேர்ந்து அறுவடையை வந்து கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து முன்னோர்களையும் வந்து அந்த நாள்ல வந்து வழிபடுறாங்க. ஓகேயா?
ம்.
அடுத்தது நம்ம இந்து மதம் மற்றும் பௌத்த மதங்கள்ல எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்கலாம். இந்து மதத்துல வந்து முழு நிலவு நாட்கள் வந்து பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நாட்கள்லயும் வந்து மக்கள் எல்லாரும் விரதம் இருந்து பிரேயர்ஸ் எல்லாம் பண்றாங்க. இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா கார்த்திகை பூர்ணிமா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு. நவம்பர் மாதத்துல வரக்கூடிய இந்த கார்த்திகை பூர்ணிமா ரொம்ப புனிதமானதா கருதப்படுது. சிவபெருமான் வந்து திரிபுராசுரனை வந்து அழித்ததும் விஷ்ணுவோட முதல் அவதாரமான மச்ச அவதாரம் தோன்றியதும் இந்த நாள்ல தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. ஸோ அந்த நாள்கள்ல நதிகள் இருக்குல்ல, அங்க போய் நீராடி அகல் விளக்குகளை ஏற்றுறது ஒரு சடங்கா அந்த நாள்ல அவங்க வந்து செய்யறாங்க. இன்னொன்னு கும்பமேளா வந்து சில டெம்பிள்ஸ்ல எல்லாம் கொண்டாடுவாங்க. அந்த அதாவது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கொண்டாடப்படும் கும்பமேளாவும் வந்து முழு நிலவு நேரத்துலதான் தொடங்குவாங்களாம். ஓகேயா? அடுத்தது பௌத்த மதத்துல எப்படின்னு பார்க்கலாம். புத்தர் வந்து முழு நிலவு நாள்ல பிறந்ததாகவும் ஞானம் பெற்றதாகவும் அதுக்கப்புறம் அந்த நாள்ல தான் மரணம் அடைந்ததாகவும் மக்கள் வந்து நம்புறாங்க பௌத்த மதத்தினர்.
ம்.
இந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து புத்த பூர்ணிமாங்கிற பெயர்ல வந்து கொண்டாடப்படுது. இது பொதுவா ஏப்ரல் இல்ல அப்படின்னா மே மாதங்கள்ல வரக்கூடிய முழு நிலவு நாள்கள்ல அங்க வந்து நடக்குது. அடுத்தது இலங்கை மற்றும் இந்தோனேஷியால எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்ப்போம். இலங்கையில வந்து ஒவ்வொரு மாதமும் முழு நிலவு நாள் வந்து ஒரு பொது விடுமுறையை அங்க கொடுத்துருவாங்களாம். இது வந்து போயா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த நாள்ல அங்க மதுபானம் இல்லை அப்படின்னா இறைச்சி விற்பனை எல்லாமே தடை செய்யப்பட்டிருக்கு. ஓகேயா? இனி இந்தோனேஷியால உள்ள பாலில அந்த மக்கள் வந்து எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். உம் இந்த நாள்ல கடவுள்களும் பெண் கடவுள்களும் பூமியில இறங்கி பக்தர்களுக்கு ஆசி வழங்குவதா நம்பப்படுது.
ம்.
உம் இந்த நாள்ல பிரார்த்தனை, காணிக்கைகள் அளித்தல் மற்றும் பல மரங்களை அவங்க வந்து நட நடுவாங்களாம். ஒரு சடங்கா அவங்க வந்து செய்துட்டே இருக்காங்க. ஓகேயா?
இது பல நூற்றாண்டுகள் மேல நடக்கும்.
ஆஹ் ஆமா, அப்படி அவங்க பண்ணிட்டே இருக்காங்க. இனி வந்து இஸ்லாம் மற்றும் கிறிஸ்தவத்துல எப்படி கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி, இஸ்லாத்துல எப்படி எப்படின்னா முழு நிலவு நேரத்துல அவங்க வந்து மூன்று நாட்கள் வந்து உபவாசம் இருப்பாங்களாம் எல்லாருமே.
கிறிஸ்தவம்.
உம் இந்த நாட்கள் வந்து வெள்ளை நாட்கள் இல்லை அப்படின்னா அல் அய்யம் அல்பிட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க இந்த நாட்களை. உம் இது வந்து முகமது நபி இரண்ட இரவுகளை ஒளி ஊட்டுவதற்காக இறைவனுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில இந்த நாட்கள் உபவாசமாக இருந்ததாகவும் சொல்றாங்க. ஓகேயா?
இனி அடுத்தது கிறிஸ்தவத்துல எப்படின்னா ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுவாங்க இல்ல, அது வந்து வசந்த காலத்துல சம பகல் இரவு.
ம்.
சம பகல் இரவுனா பகலும் நைட்டும் வந்து ஈக்குவல் டைமிங்கா இருக்கும்.
ஆ.
அந்த நாளுக்கு பிறகு வரக்கூடிய முதல் முழு நிலவு நாளுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இவங்க கொண்டாடுவாங்களாம். ஓகேயா? அதுக்கு அடுத்தது மெக்சிகோ.
மெக்சிகோ.
மெக்சிகோ மற்றும் லத்தீன் அமெரிக்கால வந்து இந்த முழு நிலவு நேரத்துல ஒன்று கூடி நடனமாடி அவங்க வந்து வழிபாடு எல்லாம் செய்வாங்களாம்.
இதன் பெயர் நிலவு நாள், நிலவு நடனம்.
நிலவு ஆஹ் இதுக்கு பேர் வந்து நிலவு நடனம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கண்ட்ரீஸ்ல இந்த மாதிரி மக்கள் வந்து அந்த முழு நிலவு, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு நிறைய ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் வந்து செய்ய தான் செய்யறாங்க, இப்பவும் செய்துட்டே இருக்காங்க. இனி அடுத்தது முழு நிலவு பற்றி உள்ள கட்டுக்கதைகள் என்னதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கட்டுக்கதைகள்னா நம்மளுக்கு தெரியும், அதுல எப்படியும் பேய் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
பிசாசு இருக்கும் எல்லாம்.
ஆமா, இங்க எப்படி எல்லாம் கொண்டாடி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பழங்கால ஐரோப்பாவில இந்த முழு நிலவு வந்து சிலரோட மனநிலைய வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம், அதாவது மனப்பிறழ்வை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. அதாவது புத்தி நல்லா இல்லாம போறது, அந்த நேரம் வந்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியாது. நார்மலா நம்ம வந்து பார்த்திருக்க மாட்டோம் அவங்க அப்படியெல்லாம் செய்வாங்களான்னு. அதாவது ஆஹ் வழக்கத்துக்கு மாறான பழக்கங்களை செய்யக்கூடிய ஆளா இருப்பாங்க அந்த முழு நிலவு நாள்ல. சோ அவங்க வந்து அந்த மக்கள் எப்படி நம்பினாங்க அப்படின்னா, நிலவோட சக்தி வந்து மனிதர்களின் மனநலம் மீதும் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புனாங்க. இது மட்டும் இல்லாம முழு நிலவு இரவுல கட்டுப்படுத்த முடியாத விசித்திரமான நடத்தைகளும் சில மக்கள் வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவலா கருத்து இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது என்ன ஒண்ணு என்ன அப்படின்னா, இந்த முழு நிலவு நாட்கள்ல வரக்கூடியது நம்ம படத்துல எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம், ஓநாய் மனிதர்கள்.
Werewolves.
ஆமா, இப்போ முழு நிலவு இரவுகள்ல வந்து என்ன பண்ணுவாங்க, மனிதர்கள் வந்து ஓநாய்களாக உருமாறி சமூகத்துல வந்து பயங்கரத்தை பீதியை எல்லாம் ஏற்படுத்துவாங்க. இந்த நம்பிக்கையும் வந்து அந்த ம மக்கள் கிட்ட வந்து இருந்திருக்கு. இது பற்றிய கட்டுக்கதைகளும் வந்து நம்மளுக்கு நிறைய தெரியும், நம்ம நிறைய பிலிம்ஸ்ல எல்லாம் பார்த்திருக்கோம். கிமு நான்காம் நூற்றாண்டுல கிரேக்க வரலாற்றாசிரியர் ஹெரோடோடஸ் சைத்தியா, இப்போ வந்து ரஷ்யால இருக்கக்கூடிய பகுதியில இருந்த நியூரிங்கிற பழங்குடியினர் வந்து ஒவ்வொரு ஆண்டும் சில நாட்கள் ஓநாய்களாக மாறுவதாக அவர் வந்து எழுதியிருக்காரு அவரோட புக்கில். இதுதான் வந்து ஓநாய் மனிதர்கள் பற்றிய ஆரம்ப கால நம்பிக்கையில ஒண்ணு. அடுத்தது வந்து பீட்டர் ஸ்டம்ப்.
சுமார் பதினஞ்சுல இருந்து பதினேழாம் நூற்றாண்டுக்கு இடையில வந்து பலர் வந்து ஓநாய் மனிதர்களாக குற்றம் சாட்டப்பட்டு தண்டிக்க எல்லாம் பட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெர்மனியில விசாரிக்கப்பட்ட நில உரிமையாளர் தான் பீட்டர் ஸ்டம்ப்ங்கிறவர். இவர் வந்து ஓநாய் மாதிரி மாறினதாட்டு வந்து அந்த ஊர்ல உள்ள நிறைய பேர் பார்த்து சொல்லியிருக்காங்க. சோ இவரை வந்து கொடூரமா சித்திரவதைக்கு உட்பட்டாங்க. அப்படி உட்பட்டதுக்கு பிறகு பீட்டர் என்ன சொன்னாராம் அப்படின்னா, நான் ஓநாய் மனிதனா மாறினேன், எனக்கு அப்படி மாறுறதுக்கு வந்து ஒரு மந்திர பெல்ட் வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். ஸோ இந்த பெல்ட் போட்டதுக்கு பிறகு ஓநாயாட்டு மாறி மனிதர்களை வேட்டையாடி அவரால் சாப்பிட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னாராம். ஆக்சுவலி இந்த கட்டுக்கதைகள் எல்லாமே மனிதர்களோட அறியாமை, அச்சம், அப்புறமா வந்து அந்த முழு நிலவு தோற்றம், இது எல்லாம் தான் காரணமா அவங்க இப்படி எல்லாம் நம்பிட்டே இருந்தாங்க. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கட்டுக்கதைகளாக இருந்தாலும் பல நூற்றாண்டுகளா ஐரோப்பிய கலாச்சாரத்துல ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துச்சுங்கிறது மட்டும் நிதர்சனமான உண்மை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம். பாய்.